இன்றைக்கி நம்ம வந்து சாம்பார் வைக்க போகிறோம். தூத்துக்குடியில் எப்படி சாம்பார் வைப்பாங்களோ அந்த மாதிரி வைக்க போகிறோம் தைப்பூசத்துக்கு. இப்போ முதல்ல ஒரு கப்பு துவரம் பருப்பு போட்டுக்கிடுவோம். போட்டு தண்ணியை ஊற்றி நல்லா கழுவணும். நல்லா ஒரு 3 கழுவு 4 கழுவு நல்லா கழுவிடணும். பருப்பை வந்து நல்லா கழுவிருக்கோம். 3-4 தடவை நல்லா கழுவிட்டோம். அந்த பருப்புடைய வாடை இல்லாமல் கழுவிட்டோம். இப்போ தண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம். இந்த பருப்பு வேகிற அளவு தண்ணி. இப்போ வந்து கெட்டி பெருங்காயம், தூள் பெருங்காயம் இல்லை, இது கட்டியை வந்து உடச்சி போட்டுக்க. இப்போ நல்லா மூடி ஒரு விசில் வந்த உடனே ஆஃப் பண்ணிடணும். நம்ம வந்து 2 விசில் வச்சுட்டோம் அப்படின்னா பருப்பு வந்து ரொம்ப தைலமாக குழஞ்சி போயிடும். அதனால ஒரு விசில் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இன்றைக்கி நம்ம வந்து தூத்துக்குடி சாம்பார் வைக்க போகிறோம். தூத்துக்குடியில் எப்படி சாம்பார் வைப்பாங்களோ அதே மாதிரி நான் வைக்கிறேன். ஏன்னா தூத்துக்குடியில் அது எங்கள் ஊர் தான். இப்போ முருங்கைக்காயை வந்து நல்லா நீள வாக்கில் பெருசு பெருசாக வெட்டி போட்டுக்கிறணும். நாங்கள் தூத்துக்குடியில் இருக்கும்போது இப்படி தான் சாம்பார் வைப்போம். அங்கே உள்ளவங்க எல்லோரும் இப்படி தான் வைப்பாங்க. கத்திரிக்காயவும் நல்லா நீள வாக்கில் வெட்டிக்கிறணும். வேணும்னா நம்ம 2 கேரட்டு போட்டுக்கலாம். நான் கேரட்டும் போடுறேன். இது வந்து மாங்காய். மாங்காய் வந்து கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்குது. நம்ம ரொம்ப புளிப்பாக இருக்குதுன்னு தெரிஞ்சால் நம்ம வந்து புளி ஊற்றக்கூடாது. மாங்காயோட புளிப்பே நமக்கு போதும்னு சொல்லி நிப்பாட்டிக்கிறணும். அப்படி இல்லைன்னா புளிப்பாக இல்லை அப்படின்னா கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். இது வந்து நம்ம சாம்பார் பொடி போட போகிறதில்ல. பச்சை மிளகாய் கறி வச்சுருக்கேன். பச்சை மிளகாயை தான் போட போகிறேன். காரத்துக்கு பச்சை மிளகாய் தான். இது வந்து தக்காளி. தக்காளியை வெட்டி வச்சுருக்கோம் பெருசு பெருசாக, அதையும் போடுவோம். இப்போ வந்து மல்லிச்செடி. இந்த மல்லிச்செடி வந்து இந்த செடிக்கும் இந்த செடிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். இந்த செடி வந்து நம்ம வீட்டில் பறித்தது. நம்ம வீட்டு தொட்டியில் வந்து மல்லிச்செடி நல்லா கொஞ்சம் விதை போட்டு வச்ச உடனே வந்துருந்துச்சு. ரசம் சாம்பாருக்காக நான் விட்டு வச்சுருந்தேன். அதை அன்னைக்கு வந்து துவையல் அரைப்போம்னு சொல்லி மல்லிச்செடியை பூரா கிள்ளி எடுத்தேன். ஆனால் துவையல் அரைக்கலை. துவையல் அரைக்கிறதுக்கு அது காணலை. அந்நேரம் மல்லிச்செடி இல்லாதனால சேர்த்து போட்டு அரைக்க முடியலை என்னால். அதை அன்றைக்கி சாம்பாரில் போடுறேன். இங்கே பூத்துருக்கு அழகாக குட்டி குட்டி பூவாக உள்ள இருக்குது. பூ போடக்கூடாது, இருந்தாலும் சரி இத்துணோண்டு தானேன்ட்டு அப்படியே விட்டேன். ரொம்ப மல்லிச்செடி வந்து அப்படி அவ்வளவு மணத்தில் இருக்கும்.
இது வந்து சீரகமும் தேங்காயும் போட்டு அரைச்சிருக்கேன். சீரகத்தை தேங்காயில் போட்டு அரைச்சிருக்கேன். அதை வந்து இதில் ஊற்றிக்கிடுவோம். இதான் வந்து நமக்கு தூத்துக்குடி சாம்பாருக்கு அர்த்தமே தேங்காய் அரைச்சி ஊற்றுறது. தூத்துக்குடியில் வந்து எல்லோரும் தேங்காய் அரைச்சி ஊற்றான் சாம்பார் வைப்பாங்க. இப்போ இதை வந்து நம்ம எப்பயுமே நம்ம தேங்காய் அரைச்சோம்னா அப்படியே நம்ம ஊற்றிடக்கூடாது. அடியில் வந்து கொஞ்சம் லேசாக தங்கி இருக்கும் அந்த தேங்காயோட அந்த தொளி. இப்போ வந்து நம்ம மஞ்சள் பொடி போட்டுக்கிறோம். மஞ்சள் பொடி இது கொஞ்சம் நிறையா தான் போடணும். ஏன்னா சாம்பார் வந்து கொஞ்சம் லைட் மஞ்சள் கலராக இருக்கும். இப்போ நம்ம வந்து உப்பு போட்டுக்கிறோம். இந்த காய் வேகிற அளவுக்கு உப்பு. இப்போ தண்ணி தேவையான அளவு நம்ம ஊற்றிக்கிறணும். இது நல்லா வந்து காயை வந்து நம்ம நல்லா வேக வைக்கணும். இந்த காய் வந்து நல்லா குழைய வேகணும். ஏன்னா நம்ம பருப்பை வந்து நம்ம அவிச்சு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து இதை மூடி அடுப்பு பற்ற வச்சு விட்ருவோம். நல்லா காய் வந்து குழைய வேகணும். நல்லா வேகட்டும். காய் இந்த கொதிச்சு இப்படி தான் இருக்கும். தேங்காயை வந்து நம்ம வலுவலுன்னு அரைக்கக்கூடாது, ஒன்று ரெண்டாக அரைக்கணும். கொஞ்சம் பருப்பருக்கையாக இருந்தால் தான் சாம்பாரில் வந்து அந்த தேங்காய் வந்து மிதக்கும். கலர் வந்து இந்த கலரில் தான் இருக்கும் சாம்பார். இன்னும் கொஞ்சம் வெந்த உடனே நம்ம பருப்பை தூக்கி ஊற்ற வேண்டியதான். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். காய் நல்லா குழைய வேகணும். காய் வந்து நல்லா வெந்துருச்சு. முருங்கைக்காய் ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. இந்த வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. முருங்கைக்காயெல்லாம் வெடிக்குது அப்படியே. அப்பா வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்படி அப்படி இந்த அளவு வெந்தால் போதும். இப்போ வந்து கொஞ்சம் புளி கரைச்சி வச்சுருக்கோம், புளியை ஊற்றுவோம். இது நல்லா கொதித்து வேகணும். கத்திரிக்காயெல்லாம் நல்லா தைலமாக இருக்கு. இங்கே அப்பா நம்ம செடியில் காய்ச்ச காய் சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் கர கரனே இருக்காது, நல்லா தண்ணி மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும் இந்த கத்திரிக்காய். புளியை ஊற்றிருக்கோம், அது நல்லா கொதித்து வேகட்டும். பருப்பு வந்து நம்ம ஒரு விசில் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். ஒரு 1/4 மணி நேரம் கழித்து திறந்து பார்க்குறோம். இங்கே நல்லா வெந்துருச்சு. இதை வந்து நம்ம காயில் ஊற்றும் போது கொல கொலன்னு ஆயிரும். தொட்டாலே பூவாயிருச்சு.
காய் நல்லா அந்த அளவுக்கு நல்லா வெந்து நல்லா வந்துருச்சு. இப்போ பருப்பை தூக்கி ஊற்றுவோம். இது வந்து பருப்பு. தண்ணியை ஊற்றி நல்லா கலக்கி விட்டு ஊற்றிடணும். நம்ம நைட் மத்தியானம் சாப்பிட்டுட்டு நைட்டுக்கு இட்லி தோசைக்கு வச்சுக்கிடலாம். இந்த சாம்பார் நல்லாயிருக்கும். இது நல்லா எல்லாத்தையும் கிண்டி விடணும். இந்த பருப்பில் அப்படியே இந்த காயெல்லாம் ஒட்டுற மாதிரி நம்ம அந்த மாதிரி கரண்டி வச்சு கிண்டி விடணும். அந்த முருங்கைக்காய் நமக்கு உடஞ்சிடக்கூடாது. கத்திரிக்காய் உடஞ்சா கூட பரவாயில்ல, ரொம்ப உடையாது. முருங்கைக்காய் மட்டும் நமக்கு அப்படி தனித்தனியாக கலண்டுரும் குச்சி குச்சா. அதனால் நம்ம இந்த மாதிரி கரண்டி வச்சு கிண்டுனோம்னா உடையாது. இந்த சாம்பார் கலர் வந்து இப்படித்தான் இருக்கும். ஆனால் சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு வித்தியாசமான ஒரு ருசியிலையும் மணமாகவும் இருக்கும். முருங்கைக்காய் நம்ம நிறையா போட்டிருக்கோம்ல, சூப்பராக இருக்கும். இது நல்லா கொதிச்சு இப்போ வேகட்டும். நம்ம இப்போ சாம்பார் தாளிக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம், கடுகு போட்டிருக்கோம், 2 வெந்தயம் போடுவோம். அதை வெடித்த உடனே வெங்காயம் போடுவோம். இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை போடுவோம். இது எல்லாமே நல்லா வந்து பொன்னிறமாக வந்து வரணும். நம்ம தாளித்து முடிச்சிட்டோம், அதில் ஊற்றிக்கிடுவோம். இந்த சாம்பார் வந்து இப்படி வச்சு நீங்கள் ஒரு நாளைக்கான சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு மணமாகவும் இந்த நல்ல கலராகவும் நல்லா இருக்கும். நம்ம வெந்தயம் போட்டு தாளித்தோம்னா நல்லா இருக்கும். இதான் மாங்காய். மாங்காயும் உடையலை, நல்லா வந்து அப்படி கிடக்கு. முருங்கைக்காயும் 1 2 தான் உடஞ்சிருக்கு, மற்றதெல்லாம் உடையலை, நல்லா கிடக்கு முருங்கைக்காய். இந்தா நல்லா காயோட கிடக்கு, முழுசு முழுசாக. இது வந்து இன்னும் கொஞ்சம் லேசாக கொதிச்சிச்சுன்னா போதும், அவ்வளோதான். தாளிச்சாச்சு, சாம்பார் வச்சு முடிச்சாச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து பேர் தூத்துக்குடி சாம்பார். தூத்துக்குடியில் வந்து இப்படித்தான் நாங்கள் வைப்போம். சில பேர் பச்சை மிளகாயை அரைச்சி போடுவாங்க. நான் பச்சை மிளகாயை கீரியே போட்டிருக்கேன். ரொம்ப காரம் வேண்டாம். இந்த சாம்பாரில் வந்து ரொம்ப காரம் இருக்கக்கூடாது. நம்ம மஞ்சள் பொடி போடுறதுனால கலர் மஞ்சளாக தான் இருக்கும் இந்த சாம்பார். கொதிச்சது போதும், அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். காய் எல்லாமே நீள வாக்கில் தான் வெட்டி போடணும். முருங்கைக்காயாக இருந்தாலும் கத்திரிக்காயாக இருந்தாலும் நல்லா நீள வாக்கில் அப்படி வெட்டி போட்டோம்னா எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அந்த மணமே ஒரு சாப்பிடணும் போல் இருக்கும். இந்த சாம்பாருடைய மணமே சூடாக இருக்கிறத விட நான் ஆறுன பிறகு பார்த்தீங்கன்னா நல்லா இன்னும் நல்லாயிருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.